இன்றைக்கி நம்ம வீட்டில் இருக்கிற எல்லா செம்பரி ஆடுகளையும் ஏரியில் கொண்டு போய் சுத்தமாக கழுவி விட போகிறோங்க. நாம் முன்னெல்லாம் கிணத்துலேருந்து தொட்டிக்கு தண்ணி எடுத்து விட்டு தாங்க நம்ம செம்பரி ஆடுகளை கழுவிட்டு இருந்தோம். ஒரு மாதத்துக்கு முன்னாலேயே பார்த்தீங்களா நல்லா கனத்த மழையை பெஞ்சதுனால நம்ம ஏரிக்கு தண்ணி வந்துடுச்சுங்க. ஏரியில் இருக்கிற தண்ணி வத்துறதுக்கு எப்படியா இருந்தாலும் பார்த்தீங்களா இன்னும் 2-3 மாதம் ஆயிருங்க. இப்போ ஒரு டைம் செம்பரி ஆடுகளை சுத்தமாக கழுவி விட்டுட்டாங்களா தண்ணி வடிகிறதுக்குள்ளே எப்படியா இருந்தாலும் இன்னும் 2 வாட்டி ஆடுகளை கழுவி விட்டுறலாங்க. அதுவும் இல்லாமல் செம்பரி ஆடுகள் மேலே அழுக்கு அதிகமாகிட்டா பார்த்தீங்களா மேய்ச்சல் அதிகமாக மேயாதுங்க. அதனாலே பார்த்தீங்களா நம்ம இன்றைக்கி ஆட்டுங்களை எல்லாத்தையுமே சுத்தமாக கழுவி விட போகிறோங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எத்தனை பேர்த்து வீட்டில் செம்பரி ஆடு வளர்த்திட்டு இருக்கீங்கன்றத மறக்காமல் ஒரு கமெண்ட் பண்ணி விட்டுருங்க. நம்ம வீட்டில் இருக்கிற செம்பரி ஆடுகள் மேலே அதிகமாக அழுக்கு இருக்கிறதுக்கு காரணமே நம்ம மேய்ச்சலுக்கு போயிட்டு ஓட்டிகிட்டு வந்து அடைக்கிற பட்டியில் தாங்க. நம்ம வீட்டில் இருக்கிறது ரொம்ப சின்ன பட்டி படலுங்க. பார்த்தீங்களா எல்லா செம்பரி ஆடுகளையும் அதுலேயே அடைக்கும் போது அதோட கழிவுகள்லேயே அது படுத்துகிட்டு இருக்கும்போது அழுக்கு அதிகமாகிடுதுங்க. இதுக்கு மேலே செம்பரி ஆடு அழுக்கு ஆகக்கூடாதுன்னு பார்த்தீங்களா புதுசாக 4 பட்டி படலே வாங்கியாச்சுங்க. நல்லா பெருசாக போட்டு விட்டுறலான்னு.